Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பணத்தை ஈர்க்கும் நியூமராலஜி நம்பர். பணத்தை ஈர்க்கும் நியூமராலஜி நம்பர் என்னென்ன, எந்தெந்த நம்பர்ஸ் உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும்? சார் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறீங்களே, பர்த் டேட்டா, பிறந்த தேதி நம்பரா, இல்லைன்னா நம்மளுடைய நேம் நம்பரா? இதில் ரெண்டு பேரும் ரெண்டு விஷயத்தில் கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய நேம் நம்பர் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. பணத்தை ஈர்க்கின்ற சக்தி சில நம்பர்ஸுக்கு இருக்கிறது. நான் என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் என்னால் கொஞ்சம் கூட சேர்த்து வைக்கவே முடியல சார். நானும் எவ்வளவோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்க்குறேன், ஆனால் முடியவே மாட்டேங்குது சார். எவ்வளோ சம்பாதிச்சும் பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணுற காசு கூட கையில் நிற்க மாட்டேங்குது சார். எல்லாமே செலவு செலவு செலவு, பணமே வர மாட்டேங்குது சார். இன்னொருத்தர் எப்பவுமே கடன்லேயே வாழ்ந்துட்டுருக்கோம் சார். பணத்தை ஈர்க்கிற ஒரு சக்தி, ஒரு நம்பர் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த நம்பர் என்னான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய பிறந்த தேதி எந்த தேதியாக இருந்தாலும் கவலை இல்லை, பட் உங்களுடைய பெயர் நம்பர் நிச்சயமாக லக்கான நேம் நம்பராக இருக்கணும். ஓகேங்களா? நேம் நம்பர் லக்கான நம்பராக இருக்கணும். அது என்னன்னு இப்போ சொல்கிறேன் நான். உங்களுடைய நேம் கால்குலேஷன் பண்ணி வரும்பொழுது நம்பர் 6, நம்பர் 5, நம்பர் 9, நம்பர் 10, இந்த 10 டிஜிட்டுக்குள்ளே இந்த நம்பர்ஸ் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி வீரராக இருப்பீங்க. பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கும். நேம் நம்பர் நான் சொல்கிறத நல்லா நான் வச்சுக்கோங்க. நேம் நம்பர் உங்களுடைய நியூமராலஜி படி உங்களுடைய பெயரை கால்குலேஷன் பண்ணும் பொழுது நியூமராலஜி நம்பர் இருக்குது. உங்களுடைய பேரை நீங்கள் வச்சு போட்டுட்டு அதுக்கெல்லாம் ஒவ்வொரு லெட்டருக்கும் நியூமராலஜி நம்பர் இருக்குது. அந்த நம்பர்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா வரக்கூடிய நம்பர் 5, 6, 9, 10 ஆக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அவங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கு. அப்போ சார் 11லிருந்து மேலே போகிறவங்களுக்கெல்லாம் அந்த நம்பரு சக்தியை கொடுக்காதா அப்படின்னு கேட்டால் இன்னும் இருக்குங்க, சொல்கிறேன். இதெல்லாம் சின்ன சின்ன பேர், கொஞ்சம் பெருசாக இருக்கிற பேருக்கெல்லாம் இன்னும் நம்பர்ஸ் அதிகமாக வரும். ஓகேங்களா? இப்போ பார்க்குறேங்க. ஸோ அந்த 10க்கு அடுத்தது 14ஆம் நம்பர், 15ஆம் நம்பர், 19ஆம் நம்பர், 21, 23, 24, 27, 25 கூட அந்த பவர் இருக்குது. ஸோ 27, 32, 33, 37, 41, 42, 45, 46. 50 நம்பருக்குள்ளே இருக்கிற இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப லக்கான நம்பர். 50வது number 50, very lucky number. 51, 59, 60, 69, 72, 73, 77, 78, 68, நான் மறந்துட்டேன், 68. ஸோ இந்த நம்பரெல்லாம் 80க்கு மேலே போனீங்கன்னா 82, 82, 87, 91, 90, 91, 99, 96, 95. இது எல்லாமே அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிற நம்பர். இது எப்படி சார் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார். ஸோ நான் அந்த நியூமராலஜி கால்குலேஷன்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் எப்படி பண்ணுறதுனா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரில் அந்த லக்கான நம்பர் இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த சக்தி, காந்த ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு பேரில் அமைந்து அதுக்கு உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நம்பராக அது இருக்கும். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களும் அதே போல் தான் செயல்படும். உங்களுடைய எண்ணங்கள் படி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். உங்களுடைய நம்பர் அந்த மாதிரி அமைஞ்சால் உங்களுடைய எண்ணங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு இருக்கும். நிறைய பணம் வரும், சேர்த்து வைப்பீங்க, பொருள்கள் நிறைய வாங்குவீங்க, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், பெரிய வெற்றி வீரராக இருப்பீங்க. புரிஞ்சுட்டிங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம வச்சிருக்கிற நேம் நம்பரை வச்சு தான் இருக்குது. நம்மளுடைய தலையெழுத்து எதில் இருக்குது? நம்மளுடைய பேர் அதிர்ஷ்ட பேராக இருந்து பேர் லக்கான நம்பரில் இருக்க வேண்டும் என்பதை மறந்துடாதீங்க. ஸோ பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட நம்பர் எது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு மனிதனுக்கு என்ன பேர் இருந்தாலும் சரி, ஒரு 99 இல்லைன்னா 100க்குள்ளே தான் நேம் நம்பர் வரும். ஸோ மோஸ்ட்லி சொல்லியாச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நல்லபடியாக லக்கி நம்பரில் உங்கள் பேரை வைத்து தர தயாராக இருக்கிறேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.